வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். கந்தசஷ்டி விரதம் முதல் நாள் பூஜை காலையில் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ மாலை பூஜை ஆரம்பிக்கலாம். காலை வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணிட்டோம். மாலையில் வந்து அஞ்சு டு ஏழு அந்த மாதிரி நேரத்தில் நம்ம மாலை பூஜை பண்ணிடலாங்க. நம்ம காலையில் போட்ட கோலம், விளக்கு அதெல்லாம் அப்படியே வச்சுட்டு அதுலேயே எண்ணெய் விட்டு திரியேற்றி திரியை விட்டு நம்ம விளக்கேற்றி வச்சிடலாங்க. விளக்கேற்றும் போது நம்மளுடைய வேண்டுதல்கள்லாம் நினைவுபடுத்தி சீக்கிரம் நிறைவேற வேண்டும்னு நம்ம முருகர்கிட்ட வேண்டிக்கலாங்க. கொஞ்சம் நேரம் தியானம் பண்ணிவிட்டு ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நான் நூற்றி எட்டு வாட்டி உச்சரிக்கலான்ட்டு இருக்கேங்க.
ஓம் சரவண பவ, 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 ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ நூற்றி எட்டு டைம் உச்சரிக்கிறது போட்டால் வீடியோ ரொம்ப லென்த்தாக வரும். அதனால் இதோட கட் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் தூபம் தீபம் காமிச்சு நாங்கள் பூஜையை முடிக்க போகிறோம். எங்கள் குட்டி பிள்ளைங்கள்லாம் நான் தான் தூபம் காமிக்கிறேன்ட்டு அவங்களும் சேர்ந்து காமிச்சாங்க. தூபம் காமிச்சதுக்கப்புறம் நாங்கள் தீபம் காமிக்கிறோம். எல்லோரும் அவங்கவுங்க வேண்டுதல்கள்லாம் மனசில் நினச்சிக்குங்க. கண்டிப்பாக முருகர் நிறைவேற்றி தருவாருன்னு நம்பிக்கையோடு நம்ம இந்த விரதத்தை கடைப்பிடிப்பாங்க. உலகத்தில் உள்ள அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று வாழ்க வளமுடன் என்று வேண்டிக் கொள்கிறோம் முருகரிடம். நம்மளுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நடக்குங்க. அனைவரும் சகல சௌபாக்கியமும் ஐஸ்வர்யமும் பெற்று உடல் ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டுங்க. நாங்கள் மாலை பூஜை முடிஞ்சு கோ முருகர் கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க. நாங்கள் கோவிலில் கண்ட காட்சிகளை நீங்களும் பார்த்து சந்தோஷப்பட வேண்டும் என்று பதிவிடுகிறோம். வாங்க பார்க்கலாம்.
வையகத்தில் உள்ள அனைவரும் சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.